வணக்கம். மலரும் பொழுதில் எழுதுகிறாள், புலரும் பொழுது பெருக்குகிறாள், மலரும் பொழுது எழுதுகிறாள், உலரும் எண்ணம் உதிக்க முன் எழுதுகிறாள், உண்மை ஒழியாது உள்ளன்போடு எழுதுகிறாள், உண்மை ஒழியாது உள்ளன்போடு எழுதுகிறாள். காத்திரமான பெருவாழ்வின் அத்தியாயம், கன்னித்தமிழ் ஓங்கிடும் மலர்வான எண்ணம், சுந்தரத்தின் எழிலழகும் சுடர்மிகு வாழ்வும் அந்தரத்தில் போவதை யார் அறிவர்? சுந்தரத்தின் எழிலழகும் சுடர்மிகு வாழ்வும் அந்தரத்தில் போவதை யார் அறிவர்? கற்றவரும் பெற்றவரும் மதிக்கும் பெண், கற்றவரும் பெற்றவரும் மதிக்கும் பெண், உற்றவரும் உறவினரும் உறவாடும் பெண், நற்றவத்தின் மேன்மை சொல்லி வாழ்வதும் பெண், பற்றோடு பாரெல்லாம் செழிப்பதும் பெண்ணே, பற்றோடு பாரெல்லாம் செழிப்பதும் பெண்ணே. பெண்ணின்றி பேரு ஏதுண்டோ? பெண்ணின்றி பேர் எழில் ஏதுமுண்டோ? சொல். கண்போல குடும்பத்தை கலங்காமல் காப்பவள் கண், கண்போல குடும்பத்தை கலங்காமல் காப்பவள் பெண். தன்னொழியாய் தாரகையாய் தவப்பொழுதும் பெண்ணே நீ, தன்னொழியாய் தாரகையாய் தவப்பொழுதும் பெண்ணே நீ, மண்ணிலே வாழும் மாதவம் நீதான் பெண்ணே. மலரும் பொழுதில் எழுதுகிறாள் மங்கா வாழ்வு ஒளிமயம் பெற எழுதுகிறாள். மலரும் பொழுது எழுதுகிறாள் மங்கா வாழ்வு ஒளிமயம் பெற எழுதுகிறாள். நன்றி, வணக்கம்.